விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இதை பற்றி தகவல்களை தினமும் உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெல்லட் தீவனங்களை மாடுகளுக்கு கொடுத்துட்டு வர்றது அந்த மாடுகளோட உடல் நலத்தை பாதிக்கும். ஏன்னா பெல்லட் தீவனங்களில் தீங்கு விளைவிக்கக்கூடிய உட்பொருள்கள் கலந்துருக்கு அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குங்க. உண்மை என்னன்னா, தரமான நம்பிக்கைக்குரிய புகழ்பெற்ற நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பெல்லட் தீவனங்களில் அந்த மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த விதமான உட்பொருள்களும் கலப்பதில்லை. அது நம்ம பசுவுக்கும் அதனுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தாங்க உண்மை. நலமான பசு, வளமான விவசாயி. சரிதானே நான் சொல்றது? நாளைக்கு வேற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வரட்டுமா? நன்றிங்க.